சரி, அப்போ தானே பாக்கெட் ஆகும். காயினை பாக்கெட் பண்ணணும்.
I not gonna get any point.
இன்றைக்கி ஆத்யா பாப்பா லைப்ரரி போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட், பீனட் பட்டர், அப்புறம் கார்ன். இன்னொரு புக் எடுக்கிறீங்களா?
Wait, can I keep the Peppa Pig?
Yeah, you can. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ. எடு. ஸோ குட்டி மேடம் பார்த்திங்கன்னா 6 புக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் ஹாலிடேஸில் வந்து ஒரு ரொட்டீன் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு ஸ்கெடியூல்லாம் பண்ணி வச்சுருக்கேன் நான், இந்த டைம்க்கு இதெல்லாம் பண்ணணும்னு. பட் ஒரு நாள் கூட அதை நாங்கள் ஃபாலோ பண்ணதே இல்லை. ஸோ பார்க்கலாம், இந்த புக்ஸை வந்து நாங்கள் டியூ டேட்குள்ளே படித்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ண முடியுமான்னு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் நான் தான் பண்ணேன். ஸோ அம்மா டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டாங்க. அதனால் நான் வந்து சிம்பிளான ஒரு மெனு தான் பண்ணியிருக்கேன். நான் வந்து 3 வெரைட்டியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. அப்பளம், அப்புறம் அப்பளம்லேயே வந்து வடகம், அப்புறம் பாவக்காய் வத்தல், இது 3ம். அதுக்கப்புறம் கீரை குழம்பு பண்ணிவிட்டு ரசம். ஸோ ரசம் கீரை குழம்பு பண்ணதுனால நான் பொரியல் பண்ணல. அதுக்கு பதிலாக வந்து அப்பளம், வடகம், அப்புறம் பாவக்காய் வத்தல் இதெல்லாம் பொரித்து வச்சுட்டேன். அப்புறம் சுட சுட சாதம். அண்ட் எனக்கு வந்து ரசம் வந்து தக்காளி ரசம் ரொம்ப பிடிக்கும். அந்த தக்காளி ரசம் வந்து நல்லா ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ லீவில் இருக்கிறனால எல்லாருமே டைமுக்கெலாம் சாப்பிட்றதில்ல. 2:17 ஆகிடுச்சு சமையல் வேலை முடிக்கிறக்கே. ஸோ 2:30 மேலே தான் வந்து சாப்பிடவே ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நான் பாத்திரம் எல்லாம் வந்து கழுவ ஆரம்பித்தேன். இந்த லீவில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது என்னென்னா, அம்மா வந்து அத்யாவை அவளே சாப்பிட்ற மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நான் தான் எப்பவுமே ஊட்டணும். அந்த ஊட்டுறதுலேயே நமக்கு வந்து வேலையே முடியாதுங்க. நம்ம சமைப்போம், பாத்திரம் கழுவுவோம், அப்புறம் பாப்பாவுக்கு ஊட்டுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ரொம்ப வேலை செய்கிற மாதிரி அதில் டைம் வேஸ்ட்டு நிறையா இருக்குது. ஆனால் இப்போ அவளே சாப்பிட்றனால எனக்கு கொஞ்சம் டைம்லாம் வந்து நிறைய கிடைக்கிது. ஸோ அந்த டைமில் பாத்திரம் விளக்குறது, இல்லை நான் சாப்பிட்றது எல்லாமே என்னால் செய்ய முடியுது. உங்கள் பசங்கள்லாம் அவங்களே சாப்பிட்டுப்பாங்களா, இல்லை நீங்கள் தான் ஊட்டுறீங்களா, இல்லை எந்த வயசுலேருந்து அவங்க அவங்களேவே சாப்பிட ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களே சாப்பிட ஆரம்பித்தது ஒரு நல்ல விஷயம்னாலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நேரமாக சாப்பிடுவாங்க. 1 மணி நேரம் கூட ஆகும் சம்டைம்ஸு. அது நாம் அடிக்கடி வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு அவங்களுக்கு ரிமைண்டர் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கணும் பின்னாடி.
அதான் அப்பளம் கிப்பளம் எல்லாம் பொரிச்சிருக்கணும். சரி, சமைச்சாதான் போடுவாங்க. சரி, நான் போட்டு விடுறேன்.
இந்த வாரம் மஃபின் வாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாளும் இல்லைங்க, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மஃபின் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் வச்சு ஒரு மஃபின் ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து வீட் ஃப்ளார் வச்சு சாக்லேட் மஃபின் ட்ரை பண்ணேன். ஸோ வீட்லேயே நிறைய சாக்லேட்ஸ் இருந்தது, அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு வெனிலா எசன்ஸ், அப்புறம் வந்து கோதுமை மாவு, அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் இதெல்லாம் போட்டுட்டு பால், அதுக்கப்புறம் பட்டர், அதுக்கப்புறம் எக்ஸ் இதெல்லாம் போட்டு நான் சாக்லேட் மஃபின் ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்திருந்தது. இது வந்து டீமோவில் டவல்ஸ் வந்து ஹேங் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ டீமோவில் வந்து லெஸ் தேன் $1 அப்படிங்கிறனால நமக்கு டெம்டிங்காக இருக்கும் நிறைய ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு. ஆனாலும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் டாலர் ட்ரீயில் வாங்கினது நிற்கவே இல்லை, விழுந்துட்டே இருந்தது. ஸோ இது ரொம்ப வந்து நல்லா ஸ்டர்டியாக இருக்குது. 2 லேடி பக் வாங்கியிருந்தேன். இது வந்து ரூம் டெக்கர் மாதிரியும் இருக்கும், நமக்கு வந்து ஃபங்க்ஷனலாகவும் வந்து நம்ம நிறைய பென்சில்ஸ், பென்ஸ், சிசர்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அத்யாவும் வந்து இந்த ரூமை நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. ஸோ ஒரு ஒரு டைமும் வந்து 10 தடவை ஏதாவது திங்ஸ் வேணும்னா மேலேயும் கீழேயும் நடந்துட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் எல்லாத்தையும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இருக்கிற ரூமுக்கே வந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ இந்த ரூமை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரியும் எனக்கு பிடிச்ச மாதிரியும் இந்த ரூமை நான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ இந்த லீவ் விட்டால் இதுதான், எதையாவது அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறத அந்த மாதிரி இல்லாமல் மாற்றி ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். ரூமில் மோஸ்ட்டாக வந்து மிக்கி, மினி, டிஸ்னி கேரக்டர்ஸ் தான். எனக்கு டிஸ்னியில் மிக்கி அண்ட் மினி வந்து ரொம்ப பிடிக்கும்.
வால்மார்ட்டில் இந்த 2 பிளாஸ்டிக் ரேட் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு குட்டி ஷெல்ஃப் மாதிரி பண்ணிட்டேன் நான். ஸோ இது பார்த்திங்கன்னா புக்ஸ் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு கிளாக் வச்சுருக்கேன். அண்ட் நம்பர் 1 டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஞாபகார்த்தமாக வச்சாச்சு. இந்த ரூமில் பாதி சைடு ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. ஒர்க் டேபிள், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பாசிட்டிவ் கோட்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு ரீட் பண்ணும்போதோ இல்லை உட்காந்து நம்ம ஒர்க் பண்ணும்போதோ குவைட்டாக இருக்க மாதிரி அந்த கார்னர் வந்து செட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து நான் வேனிட்டி டேபிள் செட் பண்ணணும். அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து டெலிவரி ஆகலை. ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் நான் காட்டுறேன். எங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சம்மர்னாலே ஐஸ்கிரீம் தான். ஸோ நாங்கள் வந்து எனக்கு சாக்லேட், அதுக்கப்புறம் சாக்லேட் அடுத்து ரொம்ப பிடிச்சது வந்து மின்ட், அந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதியாக்கும் எனக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும். ஸோ அவளும் வந்து பாப்பாவும் மின்ட், அவளுக்கும் மின்ட் பிடிக்கும், சாக்லேட் பிடிக்கும். Chocolate R mint ice cream பிடிச்சவங்கெல்லாம் கமெண்ட்டில் ஒரு அட்டனன்ஸ் போட்டுருங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 3:45. ஸோ நான் வந்து ஏதாச்சும் ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது ஃபீனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மலையாள பேய் படம் வந்து இருந்தது. சரி அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து இப்போ கொஞ்சம் வந்து மூவி டைம் ஸோ பார்க்க போகிறேன். டிவைஸ் டைம் அவளுக்கு கட் பண்ணுறதுக்காக டெய்லியும் வந்து பார்க், லைப்ரரி இது மாதிரி ஏதாவது ஒரு நாள் கூட்டிகிட்டு போய்டுறது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதியா பாப்பா விளாண்டுட்டு இருந்தாங்க. டின்னருக்கு வந்து கோதுமை தோசை. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தோசைனா வந்து அவ்வளோ இஷ்டம் எனக்கு. அதுலேயும் வந்து கோதுமை தோசை தக்காளி சட்னி எனக்கும் அதிய பாப்பாக்கும் ரொம்ப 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 பிடிச்ச டின்னர். ஸோ அம்மா வந்து தக்காளி சட்னி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ கோதுமை தோசையும் தக்காளி சட்னியும் இப்போ சாப்பிட போகிறோம்.
இந்த காம்பினேஷன் உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஷேர் பண்ண சொல்கிறாங்களேன்னு கேட்பீங்க. பட் என்ன மாதிரியே என்னோடய டேஸ்ட்டுக்கு ஒத்து போகிற மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சின்ன சந்தோஷம். அதனால் நானும் தெரிஞ்சுப்பேன். 7 PM வரைக்கும் வெயில் பயங்கரமாக கொளுத்துது. ஸோ அதனால் ஒரு 7:30 மேலே தான் வந்து கவனிக்கிற வேலையெல்லாம் நடக்கும். வீடியோ இதோட முடியுதுங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங். Bye. Take care.